RINV Vlogsக்கு வணக்கம். சம்மர் வந்துருச்சு. வெயில் பட்டையை கிளப்பிட்டு இருக்குன்னு தெரியும் இந்தியாவில். ஸ்காட்லாண்ட்லேயும் இப்போ தான் சம்மர். ஆனால் வெளியில் டெம்பரேச்சர் வந்து 2 டிகிரியில் தான் இருக்குது. இப்போது இந்த சம்மர் இந்தியாவில் உள்ள சம்மருக்கும் இங்கே உள்ள சம்மருக்கும் சூரியன் நகரும் திசையை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத நான் இப்போ காட்டுறேன் எளிதா. இப்போது இங்கே பாருங்கள், நம்ம சூரியன் இருக்காரா? நம்ம ஊரில் எல்லா பண்டிகையுமே வந்து சந்திரனை மையமாக வச்சு தான் வரும். மூணே மூணு பண்டிகையை தவிர. முதல்ல பொங்கல் வரும், அதுக்கப்புறம் தமிழ் வருஷப்பிறப்பு வரும், மூணாவது என்ன அப்படிங்கிறத நீங்கள் கீழே சொல்லுங்கள். இப்போது சூரியன் மேலே இருக்கார். இப்போது இங்கேருந்து ஆரம்பித்து நம்ம ஊர்லலாம் எப்படி இருக்கும், சூரியன் வந்து இங்கே வருவார். நான் இப்போ இங்கே இருக்கேன்னா இந்த சைடு கிளம்புவார். இந்த சைடு கிளம்பி என்னுடைய தலை உச்சிக்கு நேராக வந்து நம்மளுடைய அந்த சைடு வந்து அஸ்தமனம் ஆகிடுவார். இதுதான் வந்து நம்ம சம்மர், அதாவது கோடை காலம்னு சொல்கிறோமா. இப்போ இங்கே கோடை காலம்தான், சூரியன் அங்கே தான் உதயமாயிட்டு, நான் இங்கே படம் வரைகிறேன் பாருங்கள், அந்த கோடு இப்படியே வருவார். இப்படியே வந்து அங்கே போய் அப்படியே கீழே இறங்கிடுவார். ஸோ இந்த லைன் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் தான் வந்து மேக்சிமம், அதாவது அதிகபட்சமான உயரம் ஏறுற பகுதி. இதுக்கப்புறம் அப்படியே ஃப்ளாட்டாக வந்து கீழே வந்து இறங்கிடுவார். இப்போ வரைக்கும் நான் கவனிச்சது. இப்போ இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த லைட்டை வச்சு நான் சொல்கிறேன். இப்போ மேலே லைட் இருக்கா, இந்த லைட்டு தான் சூரியன் அப்படின்னு எடுத்துப்போம். இப்போது நான் வந்து இந்தியாவில் இருக்கேன். நான் இந்தியாவில் இங்கே நிற்கும்போது சூரியன் இந்த லைட் இங்கேருந்து உதயமாகி இங்கே வந்து எனக்கு தலைக்கு நேரம் வருதா, உச்சிக்கு நேரம் வருது, அப்படியே ஃபுல்லாக சேர்ந்துட்டு இங்கே போய் அஸ்தமனம் ஆகிடும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்தியாவிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் நகர்ந்து வரேன். கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி வரும்போது என்ன ஆகுது பாருங்கள், சூரியன் அங்கே தான் இருக்கார், அவருடைய பாதையும் அதே தான், அங்கே ஆரம்பித்து அங்கே தான் மறைய போகிறாரு. ஆனால் நான் வந்து என்ன பண்ணிட்டேன், நான் வெளியில் நல்லா தள்ளி வந்துட்டேன். நான் தள்ளி வரும்போது சூரியன் என்னுடைய தலைக்கு மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இங்கேயே தான் எழும்பி இங்கேயே தான் அஸ்தமனம் ஆகிடுவார். இதுதான் வந்து கோடை காலம். நம்ம ஆசிய பகுதிகளுக்கும் நம்ம பூமியில் மேலே மேலே வரும்போது என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது இதுதான். இவ்வளோ சுல்லுன்னு வெயில் அடித்தாலுமே வெளியில் வந்து 2 டிகிரியில் இருக்குது. வெளியில் போனால் கோட் இல்லாமல் போக முடியாது. ஆனால் இந்த சூரியன் வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு சூரியன். ஏன்னா இந்த சூரிய ஒளி பார்க்காம பல நாட்கள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் கிட்ட ஆயிடுச்சு. எப்படா வரும் எப்படா வரும்னு ஆயிடுச்சு. இன்றைக்கி சூப்பராக இருக்குது கிளைமேட், அதாவது கிளியராக இருக்குது. புரியுது, அங்கே வந்து சுட்டு எரிச்சிட்டு இருக்குன்னு தெரியும். ஆனால் இங்கே இந்த மாதிரி கொஞ்சோண்டு சூரியன் வந்தால் தான் ஒரு அளவுக்கான இந்த தோலில் வந்து அந்த சூரிய ஒளி பட்டு நமக்கு அந்த விட்டமின் டி, சரியாக சொல்கிறேன்னான்னு தெரியல, அந்த ஒரு விட்டமின் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து கோடை காலம் இந்தியாவிற்கும் நம்ம பூமியில் மேலே ஏற ஏற நடக்கிற விஷயம். கீழே இறங்கும் போதும் அதேமாரி கொஞ்சம் மாறும்.
ஸோ நான் இங்கே வந்து புரிஞ்சுக்கிட்டது, இங்கேருந்து நான் பார்த்து புரிஞ்சுக்கிட்டது, எனக்கு இங்கே வரும்போது ப்ராக்டிக்கலாக புரிஞ்சதை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன்.